Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த பொங்கல் பண்டிகைக்கு என்ன விதமான சிறப்பு திட்டங்கள் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலமையில அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிற வகையில் இப்போ ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ரொக்க பணம் சம்பந்தமாகவும் பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன பொருட்கள் இடம்பெற போகுது அப்படிங்கிறது சம்பந்தமாகவும் ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இப்போதைக்கு தமிழக மக்கள் எல்லாருமே ஆர்வம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொங்கல் பண்டிகைக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரொக்க பணம் சம்பந்தமாக என்ன தெரியப்படுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ கூட போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு பொங்கல் பண்டிகை வரும்போது பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்குவது கடந்த சில ஆண்டுகளாக கடைபிடிக்கப்படுகிறது. இப்போது பொங்கல் பண்டிகை நெருங்கி வருவதால் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் தமிழக அரசு எவ்வளவு ரொக்கப்பணத்தை அறிவிக்கும் என்ற எதிர்பார்ப்பு தமிழகத்தில் அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகை முன்னிட்டு என்னதான் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிக எதிர்பார்ப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த முறைப்படி அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் அரசு பொங்கல் பரிசுகளை வழங்குகிறது. இருப்பினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொண்டாடப்பட்ட இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது ரொக்கப்பணமும் எதுவும் வழங்கப்படவில்லை. மாறாக குடும்பங்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு அடங்கிய தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. இந்த முடிவு பல தரப்பிலிருந்து விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் வரவிருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பில் அரசு மீண்டும் ரொக்கப்பணத்தை அறிமுகப்படுத்தலாம் என்றும் எதிர்பார்ப்பு தற்போது அதிகரித்துள்ளது. ரொக்கப்பணத்தின் அளவு முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு அதிகமாக இருக்கலாம் என்றும் யூகம் நிலவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்துக்கும் போது ஸோ கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொக்கப்பணம் வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த பொங்கல் பரிசு தொகுப்போட இந்த ரொக்கப்பணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொகை அதிகரிக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ குறிப்பிடத்தக்க வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அதிமுக ஆட்சியில் பொங்கல் தொகுப்பின் ஒரு பகுதியாக வழங்கப்பட்ட அதிகபட்ச தொகை ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆகும். இந்த ஆண்டு இந்த தொகை ரூபாய் ஐயாயிரம் ரூபாயாக வழங்கப்படலாம் என்றும் வதந்திகள் பரவி வருகின்றன. கடந்த ஆண்டு கணக்கின்படி தமிழகத்தில் ரெண்டு புள்ளி இருபத்தி ஒரு கோடி குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். இந்த கணக்கீட்டின்படி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்பட்டால் அதற்காக சுமார் ரூபாய் பத்தாயிரம் கோடி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ மாநிலத்தின் தற்போது நிதி நெருக்கடி காரணமாக இவ்வளவு பெரிய தொகையை ஒதுக்கீடு செய்வது சாத்தியமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் ஐயாயிரம் என்ற கோரிக்கையை அரசு பூர்த்தி செய்ய முடியுமா அல்லது பூர்த்தி செய்யுமா என்பது அடுத்த மாதம் தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்க்க போகணும்னா வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதத்தில் இதுக்கான முழுமையான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலேருந்து வெளியிடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதாவும் ஒரு சில வட்டாரங்களின் தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமாக வேறு ஏதாவது தகவல்களை தெரியப்படுத்தினாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.